ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். guru peyarchi palangal 2024-25 ஆண்டுக்கான குரோதி வருடத்திற்கு உண்டான guru peyarchi பலன்கள் கடகராசி நண்பர்களுக்காக. இந்த guru peyarchi உங்களுக்கு என்ன மாற்றத்தை தரும் அப்படின்னு கேட்டால், முதல்ல பெரிய லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த guru peyarchi இருக்க போகிறது. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இதுவரைக்கும் இதுகாரும் 2023 ஏப்ரல்லேருந்து 24 மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு பதவியில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்து விட்டு இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அனைத்து விதமான லாபத்தையும் தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல், பெரிய மனிதர்களின் நட்பை ஏற்படுத்துதல் போன்ற அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்தி குழந்தை பாக்கிய பேறு ஏற்படுத்துதல், குடும்பத்தில் வம்ச விருத்தி ஏற்படுறது, வியாபார வளர்ச்சி ஏற்படுறது, பதவி உயர்வு கொடுக்கிறது, உத்தியோகத்தில் மேன்மையை தருவது, இடமாற்றத்தை ஏற்படுத்துவது, இப்படி எல்லா நல்ல விஷயத்தையும் லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருட guru peyarchi அமையக்கூடிய வகையில் இருக்குது. இதனால் இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்து யோகங்களும் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். சனி 9ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. மார்ச் மாதம் 2025 வருஷம் சனி பெயர்ச்சி. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா 2024 நவம்பர் மாதத்துலேருந்தே உங்களுக்கு பாக்கிய சனி கொடுக்க வேண்டிய அனைத்து நல்லதையும் கொடுப்பார். உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த முதல் ஒரு 4 மாதம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இந்த 4 மாதம் தாங்க 2024 கடகராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்களை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் அமோகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இந்த வரக்கூடிய மாதங்கள் 8 மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா குடும்ப தலைவிகள். ஏன் முதல்ல குடும்ப தலைவிகளுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தேன்னா, பொதுவாக ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் குடும்ப தலைவிகள் நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். இது மட்டும் இல்லை, நம்மளுடைய இயற்கை எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னா பெண்களை பிரதானமாக வைத்து தான் எல்லாமே பேசிகிட்டு இருக்கு. நம்ம இந்து தர்மத்திலையும் சரி, மற்ற உயிரினங்களிலும் சரி, பெண்களுக்கு தான் முக்கியத்துவம். யானை கூட்டம், சிங்க கூட்டம் எது எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆண் சிங்கம் தான் ராஜாவாக இருந்தாலும் அந்த ஆணை செலக்ட் பண்ணக்கூடிய உரிமை யாருக்குன்னா அந்த பெண் சிங்கத்துக்கு தான். அதே மாதிரி யானைகள் கூட்டத்திற்கு தலைவி யாருன்னு கேட்டால் ஒரு பெண் யானை தான். ஆண் யானைகள் வளர்ந்தவுடன் அந்த பருவம் அடைந்த உடனே அந்த கூட்டத்தை விட்டு துரத்தி விட்டுரும், வேறு கூட்டத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் ஒற்றை யானை தனியாக போச்சுன்னா ஜாகிரதையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தலைமை பண்பு உள்ள பெண்களுக்கு தான், குடும்ப தலைவிகளுக்கு தான் முதல் பலன் சொல்லணும் அப்படின்ட்டு முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா குடும்ப தலைவி நல்லா இருந்தால், அந்த குடும்ப தலைவிக்கு ஆரோக்கியம் நல்லா இருந்தால் அந்த குடும்பம் சுபிக்ஷம் அடையும். அதனால் குடும்ப தலைவிகளுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குது கடகராசிக்குன்னா அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படும். குழந்தை பாக்கிய பேறு, குழந்தைகளின் வளர்ச்சி, குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுதல், குழந்தைகளால் குடும்ப கௌரவம் அதிகரித்தல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த 2024-25 குரு பெயர்ச்சி ஏற்படுத்துகின்றது. கடந்த காலத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கும். இத்தனை நாளாக தாய் அப்படிங்கிற ஒரு பதவியோடு இருந்திருப்பீங்க, இல்லாட்டி மனைவின்னு ஒரு பதவியில் இருந்திருப்பீங்க. அந்த மனைவிங்கிற பதவி தாய் அப்படிங்கிற பதவி அடைஞ்சிருக்கும். அந்த தாய்ங்கிற பதவி வந்து மாமியாருங்கிற பதவி அடைஞ்சிருப்பீங்க. மாமியாருங்கிற பதவி பாட்டின்னு ஒரு பதவி அடைஞ்சிருப்பீங்க. அதாவது ஒவ்வொரு லெவலில் உங்களை ஏற்றி மேலே ஏற்றி கொண்டு போயிருக்கும். இப்பொழுது அந்த பதவியின் மூலமாக கௌரவத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த ஆண்டு இருக்க போகிறது குடும்ப தலைவிகளுக்கு. குடும்பம் சுபிக்ஷம் அடையிறதுனால உங்களுடைய வாழ்க்கை துணை வளர்ச்சி அடைவார்கள், உங்களுடைய குழந்தைகள் பெருமை அடைவார்கள், உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும், வழக்குகளில் வெற்றி ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த மாணவ மாணவிகள், கடக ராசியில் பிறந்த மாணவ மாணவிகளுக்கு இதுவரைக்கும் 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ 5ஆம் இடத்துக்கு கொடுக்கறதுனால மேல் படிப்பில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் படிக்கின்ற குழந்தைகள் அபாரமான வளர்ச்சியை அடைவார்கள். இந்த NEET exam, IAS exam, IPS, UPSC exam, குறிப்பாக அந்த சிஏ எக்ஸாம், சிஎம்ஏ எக்ஸாம், இதெல்லாம் கண்டினியூஸாக பாஸ் பண்ண முடியாமல் செகண்ட் அட்டம், தேர்ட் அட்டம்ப்ட்னு போயின்னு இருக்கிற கடகராசி நண்பர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த ஆண்டு அந்த எழுதக்கூடிய முதல் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணக்கூடிய 7 அட்டம் பண்ணிட்டேன் சார், என்னால் பாஸ் பண்ண முடியலன்ட்டு எத்தனையோ குழந்தைங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி கஷ்டப்படுறாங்க, அழறாங்க. அவளுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கடகராசியில் பிறந்த மாணவ மாணவிகள் பெரிய சாதனையை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி அமையக்கூடிய வகையில் இருக்குது. வேலை தேடுபவர்களுக்கு இந்த ஆண்டு சம வளர்ச்சியை தரக்கூடிய, அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். பதவி உயர்வோட முதல்ல எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சேரும்போது ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில், என்ட்ரி லெவலில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறமா தான் ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சேரும் பொழுதே அவங்களுக்கு ஒரு சீனியர் ஆஃபீஸர் லெவலில் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மேனேஜர், என்ட்ரி லெவல் கிடையாது, டபுள் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு டபுள் ப்ரமோஷன் கொடுத்து மேனேஜர் உத்தியோகத்தை கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கும் கடகராசி நண்பர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற ஆண்டாக இருக்கும். 7ஆம் இடத்திற்கு குரு பார்வை, அதனால் சுப பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. குரு பலம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செய்து கொள்வதற்கும், உங்கள் வீட்டின் பெற்றோர் அல்லது பெரியவர்களின் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த நபரை திருமணம் செய்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு, அதாவது இந்த கடகராசியில் பிறந்து திருமணமாகி வெகு நாட்களாக 3 வருஷம், 5 வருஷம், 8 வருஷம், 4 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு இந்த ஆண்டு 5ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால வம்ச விருத்தி உங்களுக்கு குழந்தைகள் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். குடும்பத்தில் குவா குவா சத்தம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால இந்த திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்காரு, குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு. இந்த குழல் இனிது யாழ் இனிதுன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு இந்த குழந்தை பேரையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த கடகராசியில் பிறந்த தொழில் துறையினர் தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுனால லாபம் பெருகக்கூடிய ஆண்டாக இருக்கும். அஷ்டம சனி குறையக்கூடிய நேரம் தொழில் வளர்ச்சி ஏற்படும், புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். இப்படி நல்ல பலன்கள் அமைகின்ற ஆண்டாக இந்த கடகராசிக்கு இருக்கிறதுனால அஷ்டம சனி பாதிப்புகள் கூட விலகிறதுக்கு முன்னாடியே நல்ல பலனை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். தொழில் வளர்ச்சி, தொழில் துறையில், அதாவது தொழில் சொந்தமாக தொழில் வச்சிருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அந்த தொழிலகத்தில் வேலை பண்ணக்கூடிய தொழிலாளிகளுக்கும் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வியாபாரிகள், இந்த கடகராசியில் பிறந்த வியாபாரிகளுக்கு வியாபார செழிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் வியாபாரத்துக்காக முதலீடு பண்ணியிருக்கீங்க. இப்பொழுது வியாபாரத்தின் மூலமாக வருமானத்தை தரக்கூடிய, லாபத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. இந்த கடகராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு 4ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 3ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு லாபஸ்தானத்திலேருந்து. அதனால் திரவிய லாபம், பொருள் லாபம், உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். என்ன திரவிய லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய விவசாயத்தில் நீங்கள் பயிரிட்ட அந்த பொருட்களின் மூலமாக உங்களுக்கு திரவியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகசூல் அமோகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து நிலம் வாங்கி விற்கிறக்கூடிய தொழில் பண்ணுறீங்கன்னா இந்த வருஷம் அதில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறது மட்டுமல்லாமல் ஸ்திர சொத்துக்கள், அதாவது வீடு மனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதனால் பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரும். புதுசாக நீங்கள் உங்கள் உழைப்பில் வாங்கிறதுக்கு உண்டான சொத்தும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கடனும் வாங்குவீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த கடன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இத்தனை நாளாக கடன் வாங்கினா கடன் கொடுத்தவன் வந்து உங்கள் வீட்டு வாசலில் வந்து கத்திட்டு போவான், ஏன்டா இப்படி சோறு திங்கிறியா, என்ன பண்ணுறேன்ட்டு. ஆனால் இனிமேல் வந்து அவங்க வீட்டு வாசலில் தாம்பாளத்தோடு வந்து நான் உங்களுக்கு கடன் கொடுக்குறேன் சார், உங்களுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு உங்களை மரியாதையாக கொடுத்துட்டு கூட போகக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் இந்த கடகராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக வெற்றி கொள்ளக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதுவும் வருஷ ஆரம்பத்தில் ஏப்ரல் மே குரு பெயர்ச்சி ஆகிற டைம்ல பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டதிபதி உச்ச, லாப தசமஸ்தானத்தில் இரண்டாம் வீட்டதிபதி உச்சமாக இருக்கிற காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் அமோகமான வளர்ச்சியை சந்திக்கிறதுனால தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும் இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு. ஸோ இந்த ஆண்டுக்குண்டான பரிகாரம், இந்த கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போனால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ பழனிமலை முருகனை சாயரட்ச காலத்தில், அதாவது ராக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க, ராத்திரி 8 மணிக்கு அந்த பூஜையில் போயிட்டு இந்த கடகராசி நண்பர்கள் தரிசித்து வந்தால் இந்த வருடம் முழுவதும் மன நிம்மதியும் சந்தோஷமும் இனிமையான தூக்கமும் ஆரோக்கியமான தூக்கமும் ஏற்பட்டு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவாள்லாம் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர், நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் இருக்கிறவா நேரில் வந்து பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கோ. அதே சமயம் என்னால் வெளியூரில் இருக்கேன், என்னால் சென்னை வர முடியாது, நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் சென்னை வர முடியாது, நான் அடுத்த வருஷம்தான் இந்தியா வருவேன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு உண்டான தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளலாம். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.